ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்முடைய சேனலில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றே நம்முடைய வீடியோவில் நிறைய நண்பர்கள் ஆனால் அந்த SIR பற்றி ஒரு விழிப்புணர்வு வீடியோ போடுங்க, நம்முடைய Tvk தோழர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டும், நீங்கள் அதை பற்றி பேசணும் அப்படின்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி நம்ம அதை பற்றி பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். முதல்ல எஸ்ஐஆர்னா ஏன், எதுக்காக இது நிறைய கட்சிகள் அது எதுக்குறாங்க, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன இருக்குது அப்படின்னு தெளிவாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடியே நண்பர்கள் எல்லாரும் ஏன் இவ்வளோக்குள்ள ஆர்வமாக அதை போட சொன்னாங்க கேட்டிங்கன்னா, நீங்கள் Vijay அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜெயிக்கணும், சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓட்டு போடணும். அதுக்கு அதுக்கு ஓட்டு போடணும்னா அதுக்கு உங்களுக்கு அந்த வாக்கு சாவடிக்குள்ளே நீங்கள் போகணும்னாலே வாக்காளர் அடையாளத்தை தேவை. வாக்காளர் அடையாளத்தை உங்களுக்கு வந்தால் தானே நீங்கள் ஓட்டே போட முடியும். ஸோ அது உங்களுக்கு வருமா வரலையா, கிடைக்குமா கிடைக்காதா, எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர்ல தான் முடிவு பண்ணப்படும். ஸோ அதனால தான் இந்த எஸ்ஐஆருங்கிறது அவ்வளோக்குள்ள முக்கியத்துவம் வாய்ந்தது. எனக்கு இதில் ரெண்டு விதமான நிலைப்பாடு இருந்துச்சு. யாருமே இதை பற்றி நான் பேசாத காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தமிழக கட்சிகள் உட்பட திமுக எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாங்க. ஆனால் அதிமுக பிஜேபி ஆதரிக்கிறாங்க. பிஜேபி அதை பண்ணுது, அதிமுக கூட்டணி இருக்கிறாங்க, அதை ஆதரிக்கிறாங்க. ஸோ நல்ல விஷயம் இந்த SIR பொறுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, திருட்டு ஓட்டுக்கு தெரியுமா, அதை இது மூலியமா தான் ஒழிக்க முடியும். அதாவது இறந்து போயிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்குடைய ஓட்டு இன்னும் வந்துகிட்டே இருக்கும், அவங்க பேரில் யாராவது போய் ஓட்டு போட்டே இருப்பானுங்க. ஸோ இதெல்லாம் ஒழிக்கணும்னா இந்த SIR சரியான ஒரு தீர்வு. இதுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் பதிமூணு தடவை இந்த SIR நடந்திருக்கு. லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த SIR நடந்திருக்கு. ஸோ இப்போ இதை திரும்ப பண்ணுறாங்க. ஸோ அதனால இது வந்து நல்ல விஷயம் தான். ஆனால் அது இருக்கக்கூடிய ஒரு சின்ன கெட்ட விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஒரு இதை பண்ணுறதுக்கு அந்த டியூரேஷன் கால அவகாசம் இருக்குல்ல, அது ரொம்ப தேவைப்படும். இப்போ உங்களுக்கே தெரியும், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தேர்தல் வந்துட்டே இருக்கு. ஸோ எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் இதை பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் கடைசியாக ஒரு நாலஞ்சு மாசங்கள் இருக்கும்போது தான் இதை தூக்கிட்டு வீடு வீடா போறீங்கன்னா அதை எப்படி திறம்பட செய்து முடிக்க முடியும்? ஸோ இதை போதே அந்த அவசரத்தில் இதை பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. ஓகேவா? ஸோ அதனால் ரெண்டு விதமான நிலைப்பாடு நம்மளுக்கு இருக்கு. சரி, ஓகே. இப்போ Tvk தோழர்கள் இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஓட்டு போடுங்கிற என்ன, Vijay அவர்களுக்கு ஓட்டு போடுங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது, இந்த எஸ்ஐஆர்ல கொஞ்சம் தீவிரமாக கவனமாக இருக்கணும். இப்போ SIR எப்படி இந்த படிவத்தை நிரப்புறது என்னங்கிறதெல்லாம் நீங்கள் யூடியூப்ல நிறைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படின்னு விளக்கமாக சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் அதை பார்த்து படிவத்தை நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. ஸோ அப்போ இதில் முக்கியமாக நாம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்களாம் தெரிஞ்சுக்கிடணும். அதாவது இப்போ நீங்கள் வேலை விஷயமா வெளியில இருக்கலாம், எங்கே வேணா இருக்கலாம். ஆனால் உங்களுடைய வீடுகளை தொடர்பு கொண்டு அந்த விண்ணப்ப படிவம், SIR விண்ணப்ப படிவம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, கொடுத்தாங்களா அப்படிங்கிறத விசாரிங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய வீடுகளுக்கு சில நேரம் கொடுக்கப்படாமல் இருக்கலாம், தவிர்க்கப்படலாம். அப்போ என்னன்னு அது சம்மந்தமாக அவங்க பக்கத்து வீடுகளை விசாரிங்க, உறவினர்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு கொடுக்கப்படலை அப்படின்னா, ஏன்னா நாலாம் தேதி கொடுத்தாங்க, உங்களுக்கு ஆல்ரெடி நேரத்துக்கு வந்திருக்கணும். அப்படி வரலை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா கட்சிக்காரங்கள்ட்ட தெரிவிங்க, உடனடியாக அது கவலைப்படாது. ஏன்னா இப்போ எல்லா கட்சியும் தீவிரமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு எல்லாரும் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் ரொம்ப படு வேகமாக செயல்படுவாங்க. அதனால் நீங்கள் லேட்டாக இந்த விஷயத்தை வந்து சொன்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீடுகள் வந்துடும். ஸோ வந்த உடனே அதை நிரப்புறது வந்து பார்த்தீங்கன்னா, அதான் சொன்னேன் ஆல்ரெடி எல்லாமே வீடியோக்கள் யூடியூப் இதெல்லாம் வந்திருக்கு, அதை பார்த்து ஃபில் பண்ணுங்க. இதை ஒரு அலட்சியமாக விட்டுறாதீங்க. இப்போ சில பேர்லாம் முக்கியம் என்ன சொல்லுங்க கேட்டிங்கன்னா, இப்போ வந்து வேலை விஷயமா வெளியூர்ல இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட வேண்டிய அவசியம் இருந்துச்சுன்னா, இந்த ஒரு கையெழுத்து போறதுக்கு நான் வரணுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதை வந்து பண்ணணும்னா நம்ம பண்ணி தான் ஆகணும். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் நம்ம சொன்னோம் அந்த டியூரேஷனுங்கிறது பத்தாது, ஏன் இதை வந்து அவசரம் பண்ணுறாங்கன்ட்டு. ஏன்னா இப்போ வந்து இப்போ ஒரு வெளி மாநிலத்தில் கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போகிறாங்க இங்கே வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்களுக்கு அந்த டைமில் தான் வர முடியும் லீவ் வாங்கிட்டு. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை ஃபில் பண்ணுறதுக்காக வர முடியாது. இதே இடைப்பட்ட ஒரு டியூரேஷன் கொடுத்துருக்காங்க, விண்ணப்ப படிவத்தை இன்னைக்கு கொடுத்து இல்லை நீங்கள் இத்தனை தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொன்னா கூட எல்லாராலையும் அதை பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கிடைச்ச வரைக்கும் ரெண்டு நாள் மூணு நாளாக திருப்பி கொடுக்குற மாதிரி டைம் இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வெளியூர்ல இருந்து வேலை பார்க்கணும் வர முடியாது. ஸோ அப்படிங்கும்போது கொஞ்சம் மெனக்கெட்டு, அதாவது நீங்கள் வந்து தளபதி Vijay அவர்கள் முதல் முறையாக அரசியல் வந்திருக்காரு. ஸோ அவர் ஜெயிக்க வைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இதை பண்ணித்தாகணும், வேற வழி கிடையாது. அதை வந்து நீங்கள் கையெழுத்து போகிற மாதிரி மற்றபடி வேற எதுவும் நீங்கள் பெருசாக பண்ணுற மாதிரி இருக்காது. உங்களுடைய இதுக்கு முன்னாடி இந்த வாக்காளர் அடையாளம் இருந்துச்சுன்னா அந்த எண்ணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா உங்களுடைய தந்தையார் தாயார் அவங்களுடைய இதை ஃபாலோ பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் இதோட முக்கியத்துவத்தை நீங்கள் அசால்ட்டாக நினச்சி கடந்து போயிடக்கூடாது. அதில் முக்கியமான ஒரு விஷயம், இப்போ எப்படி நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ள செக் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இப்போ நீங்கள் கட்சியில் இருக்கீங்க, கட்சி பொறுப்பில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு இப்போ நீங்கள் எந்தெந்த தொகுதியில் இருக்கணும் எல்லா தொகுதியிலையும் எல்லா வீடுகளும் செஞ்சு உங்களுக்கு அந்த SIR விண்ணப்படியை வந்துச்சா? ஏன்னா இப்போ இது எதிர்த்துலாம் ஒன்றும் பல பிரயோஜனம் கிடையாது. இப்போ எதிர்த்து இதுல போராட்டம் பண்ணுறது ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அமல்படுத்திட்டாங்க, ஆல்ரெடி கொடுக்கப்பட்டாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாபஸ் எல்லாம் இங்கே வாங்குறதுலாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகளுக்கும் செஞ்சு வாக்காளர் அந்த SIR விண்ணப்ப படிவம் கொடுத்தாங்களா அப்படிங்கிறத நீங்கள் வீடு வீடாக செஞ்சு நீங்கள் முறையாக கண்காணிச்சு அதில் நீங்கள் இதுக்கு முன்னாடி யார் பேர் ஓட்டு போட்டீங்க, அதில் இறந்து போனவங்க இருந்தாங்கன்னா அந்த ஓட்டை இதை சரி பார்க்கறதானே அவங்க வந்திருக்காங்க. ஸோ கொடுக்கப்பட்டிருக்கா, சரியாக ஃபில் பண்ணியிருக்காங்களா, ஃபில் பண்ணதை கொடுத்துட்டாங்களா அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் போய் கவனம் போய் நீங்கள் செக் பண்ணுங்க. உங்களுடைய வீடுகளையும் நீங்கள் பார்த்துருங்க. நீங்கள் கட்சியில் பொறுப்பில் வந்தீங்கன்னா உங்கள் பக்கத்து உங்கள் எந்த தொகுதியோ நீங்கள் எதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது நம்ம வாலண்டியாக தான் போகணும், வேறு வழி கிடையாது. வீடுகளை போய் விசாரிங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடுக்க வராங்கல்ல அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபில் பண்ண மாட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது அந்தந்த வீட்டில் உள்ளவங்க தான் முறைப்படி ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஆனால் அவங்களுக்கு விஷயம் தெரியாமல் இருந்துச்சு, ஸோ கொஞ்சம் படிப்பு இல்லாமல் இருந்தால் தமிழை வச்சுக்காத தோழர் பார்த்தீங்கன்னா நேரடியாக போயிட்டு இந்த வயசானவங்க இருக்காங்க, படிப்பு இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு சொல்லுங்க எப்படின்ட்டு. முடிஞ்சால் நீங்களே பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுங்க அவங்க அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட் வரும், ஓட்டு லிஸ்ட்டு. அதாவது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கலாம் சில பேர், எனக்கு தான் நானும் அடையாள அட்டை வச்சிருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் நான் கொடுத்தா எனக்கு தான் ஏற்கனவே நான் போன வருஷமே நான் ஓட்டு போட்டிருக்கேன், அந்த அஞ்சு வருஷம் முன்னாடி போன தடவை எம்பிக்கு போட்டிருக்கேன், நான் எம்எல்ஏக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா கூட உங்களுக்கு ஓட்டு லிஸ்ட்னு ஒன்று வரணும். ஓட்டு லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஓட்டு போட முடியும். உங்கள்கிட்ட ஆதார் அட்டை இருக்கலாம், அடையாள அட்டை இருக்கலாம், ஆனால் ஓட்டு லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கணும்ல. ஸோ இந்த SIR க்கு அப்புறம் தான் அந்த ஓட்டு லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால இப்போ இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக செயல்படணும். ஏன்னா இதில் வந்து இறந்து போனவங்க பேர் நீக்கிறவங்க பேர்ல, இப்போ உயிரோட இருக்கவங்க சில பேர் பேருங்களே அவங்க வந்து திருத்த அவங்க ஃபில் பண்ணி கொடுக்கல, தவறாக ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் ஆகிட்டு வச்சுக்கலாம், அது பெரிய பிரச்சனையாக போயிடும். ஸோ ஒரு ஒரு ஓட்டும் நமக்கு தேவை. தளபதி Vijay அவர்கள் ஜெயிக்கணும்னா நீங்கள் ஒவ்வொரு ஓட்டும் உங்களுக்கு வந்து இன்ஜிமே இது. அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தன்னார்வலராக உங்கள் வீட்டில் முதல்ல செக் பண்ணிட்டு கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுத்துட்டு, அது இல்லாமல் ஃபில் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்க, கடைசி நேரத்தில் கொடுத்து. ஸோ அதனால முதல்ல சீக்கிரம் கொடுத்துருங்க. உங்களுடைய பக்கத்தில் இருக்கவங்க, உங்களுடைய தொகுதியில் உள்ளவங்கள Tvk தோழர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மும்முரமாக போயிட்டு கண்காணிங்க, அம்மா உங்களுக்கு வந்திருக்கா, ஸோ வந்துச்சுன்னா நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்களா, ஃபில் பண்ண உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா அப்படின்னு கேளுங்க. ஃபில் பண்ணி கொடுத்தாங்கன்னா ஓகே. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் அது வந்ததுக்கப்புறம் தான் திரும்ப நம்ம செக் பண்ண முடியும். இதில் வேற ஒன்றும் பண்ண முடியாது பெருசாக. ஸோ இதில் வந்து ரொம்ப அசால்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும்னு கேட்குறேன். அதாவது நீங்கள் பார்த்துப்பீங்க சர்க்கார் படத்தில் ஒரு ஓட்டு ஒரு ஓட்டுல எவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணுவார். ஏன்னா வெளியிருந்து பார்க்கும்போது ஒரு ஓட்டு தானே அப்படி சாதாரண தெரியும், ஆனால் ஒரு ஓட்டு தான் தீர்மானிக்கும். அதனால ஒவ்வொரு ஓட்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த SIR ரொம்ப அசால்ட்டை கடந்து போகிறதோ இல்லைன்னா அதுக்கு எதிராக உட்காந்து பார்த்தீங்கன்னா SIR வந்து எதிராக அதெல்லாம் முக்கிய பேசி பிரயோஜனம் கிடையாது, அமல்படுத்திட்டாங்க. அதனால அதில் இப்போ என்ன பண்ண முடியும், நம்ம சரியாக கொடுக்குறோம், எல்லாமே சரியாக ஃபுல் பண்ணி சரியாக கொடுத்து நம்முடைய ஓட்டு லிஸ்ட்டில் பேரை வாங்குறதா இப்போ சாமர்த்தியமாக நம்ம செயல்படணும். அதில் தான் இருக்க தவிர அதை எதிர்த்து பேசுறதுனாலையோ அதை விமர்சிக்கிறனாலே ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ஸோ இதை நான் இவ்வளோக்குள்ள வலியுறுத்தி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் வீடு வீடெல்லாம் போங்க, செக் பண்ணுங்க, வந்திருக்கா உங்களுக்கு இந்த SIR விண்ணப்படிலாம் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து அவங்க அந்த ஃபில் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஓட்டு லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் அதில் ஒருத்தனுடைய பேர் இல்லை இவங்க பேருன்னு சொல்லி விடுபட்டு போச்சுன்னா அப்போ புலம்பி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அந்த ஓட்டு லிஸ்ட்டில் பேர் வர வைக்கிறது தான் உங்களுடைய சாமர்த்தியம். ஏன்னா ஓட்டு லிஸ்ட்டில் பேர் கண்டிப்பாக வரணும். அது லாஸ்ட் நேரத்தில் வராமல் போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே prevention then better than cure அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து முன்ன எதுவுமே பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கரெக்டாக இருந்துக்கலாம்ல. ஏன்னா இப்போ நாலாம் தேதி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, இப்பவுமே உங்களுக்கு தெரிஞ்ச வீடுகளில் ஃபோன் பண்ணி உங்களுடைய இதை கேளுங்களேன், SIR ஒன்று இப்படி வந்துச்சா, சரி ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கொஞ்சம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் பெருசாக பண்ண வேண்டாம். கொடுத்துட்டீங்களா, ஃபில் பண்ணிட்டீங்களா, கொஞ்சம் நீங்கள் அப்பப்போ கேட்கவே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அக்கறை வரலாம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கூலி வேலைக்கு போகிறவங்க இப்படிலாம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அதை வந்து பெருசாக கருத மாட்டாங்க. நம்ம வந்துச்சுப்பா நான் எழுதல அப்பா அக்கா இது வந்து ரொம்ப முக்கிய அக்கா, எழுதி கொடுங்க, அப்புறம் உங்களுக்கு ஓட்டே வரும். நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை வேணாலும் ஓட்டு போட்டுக்கலாம், ஆனால் இந்த தடவை போடுற ஓட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் கண்டிப்பாக அதை ஃபில் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. ஏன்னா எல்லாருக்குமே அந்த விவரம் பத்தாது இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் அதை கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஏன்னா ஓட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் இப்போ செயல்பட்டால் தான் உண்டு. இதை எதிர்த்து பேசுறதுனாலே இதை எதிர்த்து விமர்சனம் பண்ணுறாலே ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஸோ கொடுக்கப்பட்டாச்சு, அதை சரியாக ஃபில் பண்ணி கொடுங்க, அதை அலட்சியப்படுத்தாதீங்க. அதான் நான் சொல்ல நினைக்கிறேன். சரி, ஓகே, எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஏன்னா பிரபஞ்சம் ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு நினைச்சிட்டா அதை யாராலும் தடுக்க முடியாது. Vijay அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜெயிக்கணும்னு விதி இருந்துச்சுன்னா அப்படின்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. சரி, இன்னைக்கு இந்த நேரத்தில் இன்னொரு தற்குறிக்கு ஒரு பதிலடி கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதாவது தளபதி Vijay அவர்கள் அதிரடியாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு, பவள விழா பாப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எங்க அவங்க விழா நடத்தினாலும் அதுல வந்து தமிழை வச்சுக்கிறத விமர்சிக்கிறாங்க, நம்மளை விமர்சிக்கிறதே உங்களுடைய விழாக்கள் நடக்குது, இது அறிவு திருவிழாவாம், அது வந்து அவதூறு திருவிழா அப்படின்னு சொல்லி பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதுக்கு கதறல்கள் நிறைய வருமே அப்படின்னு நம்ம எதிர்பார்த்ததான். அதுல அதாவது கதறலுக்குன்னே ஒரு தகுதி வேணும், அதாவது கொஞ்சம் குறைஞ்சபட்ச அதாவது எதிரிகளுக்கு கூட நம்ம கொஞ்சம் ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணால் அதுக்கு பதிலடி கொடுக்கணும்னு தோணும். ஆனா சில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த இரிட்டேட்டிங் இருக்கலாம், அல்லக்கையிலே இரிட்டேட்டிங் அல்லக்கைன்னு சில உண்டு. அதுல ஒண்ணுதான் இந்த கரு பழனியப்பன். ஒரு அரை பைத்தியம் கணக்கா லூசுத்தனமா செம்படி செம்பு நிற்கிறேன்னு சொல்லலாம். இதெல்லாம் சரியான ஒரு செம்பு நிக்கி. இது வந்து பார்த்தீங்கன்னா Vijay விமர்சிக்குது.
நாங்கள் வந்துட்டு உன்னை விமர்சிக்க விமர்சிக்க சொல்ற, நீ வந்து மக்கா இருந்தால் நாங்கள் அப்படி தானே விமர்சிப்போம். அதான் இருக்கிறதுலே மக்கா இருக்கிறதா ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனை. நீ மக்குத்தனமா வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வெளியில வர வேண்டியதானே. இப்போ நாங்கள் வந்து அந்த SIR எதிராக போயிட்டு வீடு வீடா போகிறோம். அதாவது எங்களுக்கு வந்து ஒரு நூறு ஓட்டு இருக்குன்னா உனக்கு ஒரு ரெண்டு ஓட்டாவது இருக்காது, நீ வந்து பேசணும்ல அப்படின்ட்டு. ஏன்டா வெண்ணமாவன அந்த SIR வந்து முத முதல்ல அதை எதிர்த்ததே பார்த்தீங்கன்னா தமிழை வச்சுக்கலாம் தான் Vijay தான் குரல் கொடுத்தாரு. நீங்களே அதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கதறினீங்க. இப்போ அவங்க பதினாறாம் தேதி அவங்க போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. நீங்க சொன்ன உடனே நீங்க நினைச்சு உங்களை மாதிரி பத்தி நாடகம் ஆட முடியுமா? இல்லை கேட்கறேன். நீங்க தானே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்க, அதை பயங்கரம் எதுக்காம இதுக்கே எங்களுக்கு சப்போர்ட் கூப்பிடுறீங்க? மானக்கெட்டத்தனமா இல்லை நான் கேட்கறேன். யாரை பார்த்து மக்குங்கிற மடச்சாம்பிராணி நீரே வந்து கூஜா தூக்கி தான் அலையிற கொத்தடிமையா? இன்னும் பரம்பரை பரம்பரையா எத்தனை பேர் வந்தாலும் அவங்க கீழே கூஜா தூக்கிட்டு தான் அலைவ. நீலாம் வந்து பார்த்தீங்கன்னா Vijay பேசலாமா? லூசு, ஏதாவது வந்துட போகுது. இல்லை, அதாவது தமிழை வச்சுக்கிறப்ப இதை எதிர்த்து யார் எதிர்த்து கேள்வி கேட்கலான்னு கேட்கறேன். முதல் முதலாக அது அந்த இது அறிவிக்கும் போதே எதிர்த்து கேள்வி கேட்டது தளபதி Vijay அவர்கள் தான். அதாவது அவங்களாவது ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, ஆட்சி அதிகாரத்தில் வரப்போறவங்க. நீங்க இத்தனை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஓட்டு போட்டவங்க, இத்தனை வருஷமா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்தோட அந்த அதிகார பலத்தோட நீங்க எதிர்க்க வேண்டியதானே இல்லை. இதுக்கு எதுக்கு நீ வா நீ வா இந்த SIR அந்த எல்லா கட்சியும் கூட்டி ஒரு தீர்மானம் எடுத்தாங்களே, அப்பவும் இப்படிதான். எதுக்கு நீ தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்கல்ல, பயங்கரமா எழுபத்தைந்து வருட பாரம்பரியம் தானே, தில்ல எதுக்க வேண்டியதுதானே, ஒத்தால எதுக்க வேண்டியதுதானே, ஏன் அதுக்கு பயமானு கேட்கிறேன். ஏன் கூட்டுச்சாங்க இதுல மட்டும் லூசுத்தனமா பேசிக்கிட்டு எதாவது பேசணும் கூட பேசக்கூடாது. இந்த அறப்பைத்தியம் இது பேசுறது எல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். சும்மா கூஜா தூக்கணும் செம்படிக்கும் வந்து வந்து கதற வந்துருது. என்ன மடச்சாம்பிராணி ஏதோ ஃப்ளோவில் ஒன்று அடிச்சு விட்டியே. அதாவது எங்களுக்காவது ஒரு நூறு ஓட்டு இருக்குன்னா உனக்கு ஒரு அஞ்சு ஓட்டு ரெண்டு ஓட்டாவது இருக்காது, அதை வந்து காப்பாற்றிக்க வேண்டியதானே அப்படின்னு ஒரு ஃப்ளோவில் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தெரியும் யாருக்கு எத்தனை ஓட்டு இருக்குன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு SIR க்கு வந்து முழுக்க முழுக்க ஆப்படிக்க போகிறது உங்களுக்கு தான். ஏன்னா இந்த போலி ஓட்டு திருட்டு ஓட்டு இதெல்லாம் எல்லாம் போயிரும்ல. SIR பண்ணா களை எடுத்துருவாங்கல்ல. Vijay அதை எதுக்காருன்னு கேட்டீங்கன்னா அந்த கால அவகாசங்கிறது தேவைப்படும். இதுக்கு வந்து உடனே இதை பண்றது ரொம்ப ரொம்ப சிரமம்னு குறுகிய காலத்துல எப்படி நீங்க பண்ணுவீங்க, ஏன் இதை அவசரமா அடிக்கீங்க தான் அவருடைய மெயினான கேள்வி. இது வேண்டே வேண்டாங்கிறது கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்திருக்காங்க, இது எப்பவும் எடுக்கிறது தான், யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலத்துக்கு அப்புறம் எடுக்கிறனால இது கொஞ்சம் முன்ன கட்டி எடுக்க ஆரம்பிச்சு தான் நாமும் கேட்குறோம். ஆனால் இவங்களுக்கு என்ன ஒரு பாட்டம் கேட்டீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருப்பாங்க, அவங்களுடைய பேர்லேருந்து ஓட்டு வந்திருக்கும், அதில் ஒரு குத்து குத்தலாம்ல, அந்த குத்தலாம் இப்போ நடக்காது, செல்லாது. ஸோ தெரிஞ்சிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல. அது இல்லாமல் திமுக தனித்து நின்னாதானே திமுகவுடைய ஓட்டு எத்தனைங்கிறது சொல்ல முடியும். நீங்கள் முழுக்க முழுக்கங்கிறது கூட்டணி படத்தில் தானே. ஸோ எத்தனை ஓட்டு உங்களுக்கு உறுதி, எத்தனை ஓட்டு அவனுக்கு தெரியாத. என்னைக்காவது தனித்து நின்னா அவங்களுடைய ஓட்டு சதவீதம் என்னன்னு சொல்லலாம். ஸோ அப்படிங்கும்போது இந்த திமுக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வாய்ச்சோடால் வீரர்னா இந்த அல்லக்கைகள்லாம் இறக்கி விட்டு Vijay க்கு எதிராக கதற விடலாம் பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறது, ஸோ கதறெல்லாம் அதெல்லாம் வந்துட்டு தானே இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு போகிற போக்கில் ஒரு மிதியை கொடுத்தா போதும். ஸோ இன்னைக்கு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு, நீங்கள் என்ன நினைச்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்முடைய அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.